வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களின் உத்தரவின்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சட்டமன்ற அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஆடி மாதத்தில் அம்மன் திருக்கோவில்களில் ஆன்மீக பயணத்தில் இன்று பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை மாவட்ட ஆனைமலை வட்டம் மற்றும் நகர் அருள்மிகு மாசாணி அம்மன் திருக்கோவில்களுக்கு வருகை புரிந்துள்ளனர். அவர்களுக்கு சிறப்பான முறையில் தரிசனம் செய்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் திரு எஸ் முரளிகிருஷ்ணன், உதவி ஆணையர் செயல் அலுவலர் திரு உ ச கைலாசமூர்த்தி, அறங்காவலர்கள் திரு ஆர் டி ஆர் திருமுருகன், திருமதி எஸ் எஸ் மஞ்சுளா தேவி, திரு சு மருதமுத்து, திருக்கோவில் கண்காணிப்பாளர் திருமதி தா புவனேஸ்வரி, ஆனைமலை சரக ஆய்வாளர் திருமதி ப சித்ரா, ஆய்வாளர்கள் திருமதி குறிஞ்சி செல்வி, திருமதி சரண்யா, திருமதி மகேஸ்வரி, கோவை மாவட்ட உக்கடம் அருள்மிகு லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவில் செயல் அலுவலர் திரு ஜெயசெல்வம், பொள்ளாச்சி அருள்மிகு அப்பாவு சுவாமி திருக்கோவில் செயல் அலுவலர் திரு ராமகிருஷ்ணன் மற்றும் பாலாற்றங்கரை அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் செயல் அலுவலர் திரு கதிரவன் ஆகியோர் உடனிருந்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இச்செய்தியை
வணக்கம்.
சுவையும் மணமும் இருக்கக்கூடிய ஒரே இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா தும்பச்சின்னம்பட்டி மெயின் ரோட் கானாவிலக்கில் அமைந்துள்ள த கேக்ஸ் வேர்ல்ட்.
வழங்குபவர்கள்.
ஒருமுறை விஜயம் செய்யுங்கள், சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும்.
தி கேக்ஸ் வேர்ல்டு, கானாவிலக்கு, தும்முசின்னம்பட்டி மெயின் ரோடு. எங்களிடம் பிறந்தநாள் cake, wedding cake, photo cake, அனைத்து விதமான மாடல் கேக் வகைகளும் மற்றும் காரம் ஸ்வீட் ஸ்நாக்ஸ் வகைகளும் மிகச் சிறந்த முறையில் தரமாக உடனுக்குடன் செய்து தரப்படும் ஒரே ஸ்தாபனம் தி கேக்ஸ் வேர்ல்டு.